பண்டத்தரிப்பு பிரதேச சபை வடிவாயே சொல்லி இருக்குது, இங்கே ஒரு எல்லா பிரச்சனை இருக்குண்டு. அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டதா இல்லை? இதை விட ஒரு ஒரு குடு குடு அதாவது போத வஸ்து கடத்தி நாலு ஆண்டுகள் ஜெயிலில் இருந்த ஒரு மனித குரூப்பை மனிதரை ஒரு குரூப்பை கொண்டு வந்து எங்களை வெரட்டி கொலை செய்ய அச்சுறுத்தி எவ்வளவோ முறைப்பாடுகள் நாங்கள் போடுறோம். போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கணும் இல்லை. அப்ப நாங்கள் எங்க போய் இனி முறைப்பாடு செய்கிறது? இளவால போலீசார் இங்கே பாருங்க எவ்வளவு இருக்குது. இது மட்டும் இல்லை, இவ்வளவு இருக்குது. எடுத்த நடவடிக்கை என்ன? ஏதாவது ஒன்றுக்கு நடவடிக்கை எடுத்தார்களா? மல்லாக நீதவான் சொல்லி இருக்கிறார், அவரை கொண்டு வந்து வேற இரண்டு கேஸ்ல நீதிமன்றத்துல ஒப்படைங்க. இதுவரையும் ஒப்படைக்கல. நான் என் பிள்ளை அங்கிரேஷ் யோகராணி. இங்கு வந்திருக்கிற ஊடகவியலாளர் எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்கே சொல்ல வர விஷயம் என்னென்னு சொன்னால், மானிப்பாய் பிரதேச சபையை ஒரு மோசடியான ஆவணத்தை பிரயோகிச்சு பயன்படுத்தி ஒரு இல்ல மதில கட்டுறதுக்கும் எங்களுடைய அடிப்படை உரிமையான தண்ணி வாய்க்கால் பாவனை உறுத்து கிணறு என்னும் பாதைகளை தடை செய்தது சம்பந்தமாகவும் நான் இங்கு சொல்ல வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால், எங்கள் எங்களுடைய கிழக்கு பக்க வேலியில் என்னுடைய தாயாரின் உறுதியில கிழக்கு பக்கத்தால் வழி வாய்க்கால் பாவி புறுத்து தண்ணி பங்குன்னு சொல்லி இப்ப மதில் கட்ட விண்ணப்பிச்சிருக்கிற ஸ்டனிலோசின் மனைவிக்கு தான் அந்த காணி சொந்தம். அவருடைய காணியை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்குது. எங்களுக்கு எதுவுமே அறிவிக்காமல் மதில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்து எங்களுடைய இல்ல மதில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்க முன்னம் இந்த குறித்த நபர் கனடாவில இருந்து வந்து இவருக்கு இந்த காணியில எந்த விதமான உரிமையும் இல்லாத நிலையில கனடாவில இருந்து வந்து த அந்த காணிக்குரிய வடக்கு கிழக்கு பக்கத்து பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் வெட்டி விழுத்தி கட்டிடத்தை கட்டிட்டார். பிரதேச சபைகள் எதுவும் எந்த ஆட்சேபனைகளும் தெரிவிக்கவில்லை. அதே மாதிரி எங்களுடைய கிழக்கு பக்கத்து வேலியையும் சட்ட அனுமதி பெறாமல் கட்டுவதற்காக முதலில் அவர் எங்களுக்குரிய வழிவாய்க்கால் தண்ணி பாதைக்குரிய இருந்த அறிகுறிகளை தான் முதல் வெட்டி வீழ்த்தி இருந்தார். அந்த நேரம் என்னோட தாயார் தனிமையில் இருந்தவர். இருந்தாலும் ஒரு சாரதி இந்த துணையுடன் பண்டத்தரிப்பு பட்டண சபையில போய் அறிவிச்சு அவர்கள் வந்து நேர பார்த்து உடனடியாக நிப்பாட்டப்பட்டது. அப்படி இருந்தும் இவர் அடுத்த நாளும் அதை வெட்டி சாய்ச்சி வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது இரண்டாவது தடையும் என்னோட தாயார் எழுத்து மூலம் விண்ணப்பிச்சிருந்தார், முறையிட்டிருந்தார். அவை எதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்ததுன்னா, என்னுடைய தாயார் எனக்கு நான் அப்பொழுது கொழும்பில் இருந்தேனா எனக்கு அறிவித்து நான் கொழும்புலேருந்து நேரடியாக பிரதேச சபைக்கு தான் போயிருந்தேன். நான் என்னோட வீட்டுக்கு கூடி நான் போயில்லை. போய் அவர்களை கொண்டு வந்து காட்டி அவர்கள் அதை நிறுத்தி சட்ட அனுமதி பெற சொல்லி சொன்ன பிறகு அந்த வேலியை அந்த குறித்த விண்ணப்பத்தாரி இளவால போலீசாரின் செல்வாக்க பாவிச்சு சட்டமுறை இல்லாமல் என்னையும் என்னோட தாயாரையும் வீடியோ பிடிச்சு பயப்படுத்தி ரிமாண்ட் பண்ணுவோம் என்று சொல்லி போலீசார் அந்த வேலியை போட்டவர்கள். இது அனைத்தும் நாங்கள் பண்டத்தரிப்பு பட்டண சபை, மானிப்பாய் பிரதேச சபை, கவர்னர், உள்ளூராட்சி ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் எல்லாருக்கும் சொல்லி இருக்கிறோம், ஆவணங்களோடும் சமர்ப்பிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கத்தக்கதா காணி சொந்தக்காரர் இல்லாதவருக்கு எல்லா வேலியில் இருக்கிற எங்களுடைய சம்மதம் இல்லாமல் சட்டமுறை இல்லாமல் அனுமதியை கொடுத்து அவர் மீண்டும் தானே இளவால போலீசாரால் போடப்பட்ட வேலியை அவரே வெட்டி நாசப்படுத்தியிருந்தார். அது பிறகு உள்ளூராட்சி ஆணையாளரால் இடைநிறுத்தப்பட்டது. இடைநிறுத்தப்பட்டு சட்ட சிக்கல்கள் பார்க்கும் பொழுது அவர் அந்த காணிக்கு சொந்தக்காரர் இல்லை என்றது உறுதிப்படுத்தப்பட்டது. அப்படியாயின் இவர்கள் முதல் இப்படி எங்கட முறைப்பாடுகள் இருக்கத்தக்கதாக இந்த அனுமதியை கொடுத்தார்கள். police வேலி போட முடியுமா? போட்ட வேலிக்கு படவரைஞரால் படம் வரைய முடியுமா? அந்த வேலியை பிரதேச சபை எல்லையாக கொள்ள முடியுமா? பண்டத்தரிப்பு பட்டண சபை பொறுப்பதிகாரி கூறியிருக்கிறார் இங்கு எல்லை பிரச்சனை இருக்கிறது என்று. அந்த அதிகாரி மீண்டும் தனது தலைமை அலுவலகத்துக்கு அறிக்கை சமர்ப்பித்தாரா இல்லை பிரச்சனை தீர்ந்து விட்டது என்று. இவ்வளவு பிரச்சனை இருக்கத்தக்கதாக முதல் தடவை அனுமதி கொடுத்ததே தவறு. இரண்டாவது தடவை நாங்க சகல ஆவணங்களும் கொடுத்திருந்தோம். நாங்கள் எங்களோட அடிப்படை உரிமை மீறப்படுது, இதனால தான் எங்களுக்கு வழிவாய்க்கால் வருது என்று அவ இப்ப சமர்ப்பிச்சிருந்த நில அளவு படம் பொய்யானது. இது ஏற்கனவே இந்த படத்தை தயாரித்த கந்தசாமி என்பவருடைய படங்கள் ரத்து செய்யப்பட்டதுடன் அவருடைய அனுமதி பத்திரங்களும் ரத்து செய்யப்பட்டு விட்டது என்ற நில அளவு சபை கொழும்பு கொழும்பினுடைய ஆவணங்கள் அனைத்தும் நாங்கள் மானிப்பாய் பிரதேச சபையில் ஒப்படைத்திருக்கிறோம். இந்த நிலையில் இதை பாவிக்கிறது தவறு. அதை விட அவருடைய உறுதியில சொல்லப்பட்டிருக்குது, வடகிழக்கு மூலையால் அவருக்கு பங்கும் தண்ணி வழிவாய்க்காலும். இதில வடிவாக அடையாளங்கள் இருக்கிறது. எங்களுக்குரிய வழிவாய்க்காலுக்குரிய பாதை, அதற்கு ஒரு தகரப்படலை நாங்க போட்டு வச்சிருக்கிறோம். அதை விட இதுல தூர்வைய போறதுக்கு இன்னொரு தகரப்படலை போட்டிருக்கிறோம். அந்த அடையாளங்கள் இருக்கின்றன. நாம் முந்தி பாவிச்ச வழிவாய்க்கால் அடையாளங்கள் இருக்கின்றன. இது சரியான படமாக இருந்தால் அவருடைய உறுதியின்படி இது கீறப்பட்டதா?
அந்த அடையாளங்கள் இருக்கின்றன. அந்த அடையாளங்கள் இதுல கீறப்பட்டதா? அதை விட அவருடைய உறுதியில் சொல்லப்படுது நாலு பரப்பண்டு. அவர் மதில் கட்டுறதுக்கு பத்தடி விட்டிருக்கிறார். அப்படி என்றால் அது இங்க குறைக்கப்பட்டிருந்தா திருப்பி நாலு பரப்பு வந்திருக்குமா? அந்த நிலம் நாங்கள் வழி வாய்க்கால் தூர்வைக்கிடப்பட்ட நிலத்தை இப்படியே சாய்ச்சி எப்படியாவது நாலு பரப்பு அளந்தெடுக்க வேண்டும் என்று எடுத்திருக்கிறார். நாங்கள் இந்த நில அளவை சபைக்கு எதிராக முறைப்பாடு செய்து அதனுடைய கொப்பிகள் அனைத்தும் நாங்கள் பிரதேச சபையில ஒப்படைச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நான் வழக்குத்தாக நாம் அந்த நில அளவை படத்துக்கு எதிராக முறையிட முறையிட்டதற்கு அது ஒரு பக்கம் இருக்கத்தக்கதாக இந்த படத்தை அவர்கள் அவர் கொடுத்த ஆவணங்களின்படி தாங்கள் அனுமதி கொடுத்ததென்றால் எங்கே அந்த வழிவாய்க்கால் பாவி பொறுத்து அவருடைய உறுதியில் கூறப்படுறதே இங்கு காட்டப்படவில்லை. அங்கு உள்ள அடையாளங்கள் காட்டப்படவில்லை. நேற்றொரு நில அளவையாளர் வந்தார். அவர் சொன்னார், நீ கட்ட முடியாது, இங்கே அவைக்கு எல்லாமே அடையாளங்கள் இருக்குது, பழைய வழிவாய்க்கால் இருக்கு, நீ நீதிமன்றம் போன்று. அவர் சொல்கிறார், எனக்கு நீதிமன்றம் போறதுக்கு எனக்குரிய பவரை பெற்ற நீல ஒன்றுமே இல்லை, அது கட்டுறதுக்காக ஏதோ அவசரமா எடுத்துட்டு வந்த நான். பிரதேச சபை செயலாளர் சி என் ஆர் சபேஷனுக்கு நான் சொல்றேன். அவர் சொல்றார், அவருக்கு வழக்குகளுக்கெல்லாம் போகத்தக்க ஆவணங்கள் இல்லை, ஆனபடி அவர் போக தேவையில்லை, நீர் போமண்டு. இப்ப இன்றைக்கு நேற்று நான் ஒரு பத்திரிகையில பார்த்திருக்கிறேன், மோசடியான ஆவணம் தயாரிச்சதுக்காக யாழ்ப்பாண விசேஷ குற்றத்தடுப்பு பிரிவு ஒருவரை கைது செய்து சாவகச்சேரி நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்குது. அப்படியானால் நான் போய் முறையிட்டிருக்கிறேன், சபேஷன் இப்படியான ஒரு மோசடியான ஆவணத்தை பாவிச்சு இதன்றிருக்கிறார் என்று. போலீசார் சொல்லுறார்கள், டிஐஜி எங்களுக்கு உத்தரவு, ஒரு நடவடிக்கையும் எடுக்க வேணாம், அவ சிவில் வழக்குக்கு போக சொல்லி சொல்லுங்க. police police வேலி போட்டது இப்ப தவறுன்னு police சொல்லுறார்கள். police வேலி போடும் பொழுதே நான் ஏஎஸ்பி, எஸ்எஸ்பி, டிஐஜி எல்லாருக்கும் கால் பண்ணினான். ஏன் நடவடிக்கை எடுக்கல? அந்த எல்லை வேலியை எப்படி இவர்கள் எல்லையாக கொண்டார்கள்? இப்ப எல்லையும் இல்லை. அந்த police போட்ட எல்லையை மலிச்சிட்டு எங்கட நிலத்துக்குள்ள வந்து வெட்டி பாதுகா வெட்டி நம்ம மதில் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். நாங்க பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்கிறோம். இவ்வளவு முறைப்பாடுகள் நாங்க போலீஸ்ல போட்டிருக்கிறோம். எந்த எந்த முறைப்பாட்டுக்கும் இளவால போலீசார் நடவடிக்கை எடுக்கிறார்கள் இல்லை. இளவால போலீசார் நடவடிக்கை எடுக்கிறார்கள் இல்லை என்று மல்லாகத்தில் உள்ள ஏஎஸ்பி, எஸ்எஸ்பி, யாழ்ப்பாணத்து டிஐஜி எல்லாருக்கும் முறையிட்டாச்சு. எந்த நடவடிக்கையும் இல்லை. தவறுதலா ரெண்டு கே கேசுகள் வழக்குக்கு போய் அந்த வழக்கை இளவாலை நீத நீதிமன்ற ஊழியர் police ஊழியர் ராகவன் ஃபைல் செய்கிற பொழுது நான் மல்லாக நீதவான் நீதிமன்றத்தில் இருந்தேன். நீதவான் அந்த போலீசாருக்கு கட்டளையிட்டார், குறிப்பிட்ட நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படையுங்கள் என்று. இதுவரையும் ஒப்படைக்கல. நான் மாற்றலாகி போன எஸ்பிக்கு நான் போய் சொல்லி அவர் டிசிடிபி என்ற பிரிவில் உள்ள ஒரு பிரிவை அனுப்பினவர் கைது செய்து நீதிமன்றங்களில் அனுமதி ஒப்படையுங்கள் என்று. ஆனா இதுவரையும் அவர் கைது செய்யப்படவில்லை. ஏன்? மூன்றாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்றாம் மாசத்திலேருந்து எங்கட முறைப்பாடுகள் இருக்குது. என்ன சும்மா கூப்பிடுறதும் என்ன திருப்பி அனுப்புறதுமா இருந்து கடைசியா எயிட்டி ஒன் போடுறேன். எயிட்டி ஒன் இந்த கடைசி தேதி எடுத்து வச்சிருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு. இது ஒரு விதமான ஏமாற்று. அதுக்கு முன்ன அவர் மதில கட்டிட்டு அவர் கனடா போயிட்டார், அவர் போயிட்டார், இங்கே ஒண்ணும் இல்லைன்னு இவர்களே மூடுவார்கள். ஆக மொத்தத்துல இங்க இளவால போலீசார் கே கேஸ் பிரிவு எந்த நடவடிக்கையும் எடுக்குதில்லை. அப்படியா இங்க சட்டம் ஒழுங்கு இருக்கிறதா இருந்தால் நேற்று ஒருவரை கைது செய்தால் அதன் கீழே இவர் சிஎன்ஆ சபேஷனும் கைது செய்யப்பட வேணும். இந்த மதில் கட்டுறதுக்காக ஒரு மோசடியான ஆவணத்தை கொடுத்த இந்த விண்ணப்பத்தாரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட வேணும். இந்த நில அளவு படம் தயாரிக்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட நபரோ யாருமே இலங்கையில இருக்கவில்லை. எங்களிட இவர் மதில் கட்டுறதுக்கு விட விட்ட நிலங்கள் தவிர்க்கப்படல. நல்லாவே தெரியும், தெரியாத ஒரு ஆவணத்தை பாவிச்சிருந்தா பரவாயில்லை, நல்லாவே தெரியும். இவர்கள் மீண்டும் திருப்பி என்னட்ட நில அளவு சபையிலிருந்து கடிதம் கேட்க நான் திருப்பியும் கடிதம் அவர்களுக்கு போட்டிருக்கிறேன். இன்றைய அரசாங்கத்தின்படி நான் ஒரு ஜனாதிபதியிட மகளாக இருந்திருந்தா கூடி ஜனாதிபதி சொல்லுவார், அவருடைய கடிதம் வந்த டேர்னின் படிதான் அவருக்கு மறுமொழி அனுப்புங்கள் என்று. நான் ஜனாதிபதியிட மகளும் இல்லை. இந்த நிலையில நான் போட்ட கடிதத்துக்கு நில அளவு சபை எப்ப எனக்கு டேர்ன் வருதோ அப்பதான் போடுவார்கள். ஆனால் நான் தாக்கல் செய்யப்பட்டதுக்கு ஒரு ரிஃபரன்ஸ் நம்பர் தந்திருக்கிறேன். நான் அந்த ரிஃபரன்ஸ் நம்பரை கொடுத்திருக்கிறேன். இந்த நில அளவு படம் நில அளவு படம் ஒரு வழக்கில் இருக்குதுண்டு. அதை விட இதை தயாரிச்சவர் அந்த ஆண்டு தயாரிச்சவருடைய நில அள அளவு பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்குது. இது ஏற்கனவே நில அளவு சபையில பிரதேச சபை மானிப்பாயில இருக்கத்தக்கதாக இது இவர் பாவிச்சாருண்டா இங்க உள்ள ஆளுக்கு ஒரு சட்டமா இவர்களும் கைது செய்யப்பட வேணும். police சீருடையோட வந்து வேலி அடைச்சிருக்குது, அவை கைது செய்யப்படணும், அவைக்கு நடவடிக்கை எடுக்கணும். இங்கே ஒன்றிடமுமே சட்டம் ஒழுங்கு இல்லை. நான் எல்லா இடமும் சொல்லி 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 முடியல. நான் நாட்டில் இல்லாத நேரம் நாங்கள் அனுமதி கொடுத்துட்டோம்னு எங்களுக்கு கடிதம் போடுறார்கள். எனக்கு கிடைச்சது நாலாம் தேதி அந்த கடிதம், அஞ்சாம் தேதி சண்டே, ஆறாம் தேதி எல்லாருக்குமே நான் கொடுத்துருக்கிறேன். சிஎன்ஆ சபேசன் சொல்றார், அந்த விண்ணப்பதாரிக்கு நீதிமன்றங்களுக்கு போறதுக்கோ என்னத்துக்கு போறோ அதிகாரம் இல்லாத ஒரு ஆவணத்தை வச்சிருக்கிறார், அவரை நான் எப்படி நீதிமன்றத்துக்கு போக சொல்றேன் அப்படி என்று சொன்னா ஏன் இவர் அனுமதி கொடுக்கிறார்?
அது எல்லாத்தையும் விட இங்க நேற்று நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின்படி போலியான இலங்கை தண்டனை சட்ட கோவையின் நானூற்றி ஐம்பத்தி ஏழாவது பிரிவின்படி இந்த விண்ணப்பதாரி கைது செய்யப்பட வேண்டும். நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது சட்ட பிரிவின்படி சிஎன்ஆர் சபேசன் கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டும். இதை நான் விளங்கப்படுத்தினால் இளவாலை எம்ஓ பிரான்ச் ஓஎஸ்சி தம்பிக்க பெரரா என்னட்ட சொல்லுறார், டிஐஜி எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார், நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது, அவ சீல் வழக்கு போ சொல்லிட்டு அவர் எல்லைகளை அழிச்சு வேலி அடைச்சாலும் மதில் கட்டினாலும் நீங்க சும்மா இருங்கோண்டு. இங்க சட்டம் ஒழுங்கு இருக்குதா? சட்டம் ஒழுங்கு இருக்குதுன்னு சொன்னா நேற்று நடைமுறைப்படுத்தப்பட்ட அதே சட்டத்தை இன்றைக்கு இவர்களுக்கு எதிராக நடைமுறைப்படுத்தணும். நான் இந்த குறித்த நபர்களை அந்த படம் வரைந்தவர் கூறுகிறார், police போட்ட வேலிக்கு தான் நான் படம் வரைந்து கொடுத்தேன், அப்பொழுதும் police போட்ட வேலி கதியாள்கள் இருந்ததென்று. இப்போ இங்க அந்த கதியாள்கள் எந்த கதிகாலை எந்த எல்லையை வச்சு இவர்கள் இந்த மதில் கட்ட அனுமதி கொடுத்தவர்கள்? இவர்களுக்கு ஆர் அனுமதி கொடுத்தது? ஒரு மனிதனுடைய அடிப்படை தண்ணி வாய்க்கால் பாவி பொறுத்து கிணற தடை செய்து மதில கொடு மதில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்க. இங்க சட்டம் ஒழுங்கு இருக்குதா? வட மாகாண வட மா யாழ்ப்பாணம் மாவட்டத்துல, நான் மாகாணத்தை பற்றி கேட்கல, மற்ற பிரதேசங்களை பற்றி எனக்கு தெரியாது, யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்குதா? ஒரு டிஐஜி என்ன சிவில் வழக்குக்கு போக சொன்னவர் போன வருஷம் மூன்றாம் மாசம் இளவால போலீசாரை ஏன் வேலி போட அனுமதிச்சவர்? அப்பவே சொல்லியிருக்கலாம் அவரை, நீ வெட்டின வேலி வெட்டினது தவறு, நீ சிவில் வழக்குக்கு போண்டு. அவருடைய அலுவலை முடிச்சு கொடுக்கறதுக்காக போலீசார் வேலி போட்டுட்டு இப்ப சொல்றாரு போலீசார் வேலி போட்டது தவறு, அந்த வேலி செல்லாது. அப்ப அவர்களே சொல்லிட்டார்கள் police வேலி செல்லாதண்டா எந்த வேலியின் அடிப்படையில இவருக்கு மதில் கட்ட அனுமதி அளிக்கப்பட்டது? எந்த வரைபடத்தின் அவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டது? சபேஷன் பதில் சொல்லணும். இதுல அவருக்கு தண்ணி வாய்க்கால் இல்லையா, தூர்வை இல்லையா, வழிவாய்க்கால் பாவி பொறுத்து இல்லையா, மதில் கட்டுவதற்கு பிரதேச சபையால் தள்ளி போடப்பட்ட நிலம் த கழிக்கப்பட்டுள்ளதா? இது உண்மை என்று அவர் நம்புறாரான்றது சபேசன் எங்களுக்கு பதில் சொல்லணும். இல்லை என்று சொன்னா போலீசார் உடனடியாக இவர்கள் இருவரையும் படங்கீறவர்கள் மூவரையும் கைது செய்யணும். விசேஷமா நான் ஒன்றும் கேட்கல, நேற்று ஒன்று நடந்திருக்குதுங்க. பண்டத்திருப்பு பிரதேச சபை வடிவாயே சொல்லி இருக்குது, இங்கே ஒரு இல்ல பிரச்சனை இருக்குண்டு, அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டதா இல்லை? இதை விட ஒரு ஒரு குடு குடு அதாவது போத வஸ்து கடத்தி நாலு ஆண்டுகள் ஜெயிலில் இருந்த ஒரு மனிதர் குரூப்பை மனிதர் ஒரு குரூப்பை கொண்டு வந்து எங்களை வெரட்டி கொலை செய்ய அச்சுறுத்தி எவ்வளவோ முறைப்பாடுகள் நாங்கள் போடுறோம். போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கணும் இல்லை. அப்ப நாங்கள் எங்க போய் நீ முறைப்பாடு செய்கிறது? இளவால போலீசார் இங்கே பாருங்க எவ்வளவு இருக்குது. இது மட்டும் இல்லை, இவ்வளவு இருக்குது.
எடுத்த நடவடிக்கை என்ன? ஏதாவது ஒன்றுக்கு நடவடிக்கை எடுத்தார்களா? மல்லாக நீதவான் சொல்லி இருக்கிறார், அவரை கொண்டு வந்து வேற இரண்டு கேஸ்ல நீதிமன்றத்துல ஒப்படைங்க. இதுவரையும் ஒப்படைக்கல. அந்த நீ நீ நீதவான் நீதிமன்றத்துக்கு செல்லுற இளவால police அதிகாரி சொல்லுறார், அது எம்ஓ பிரான்ச் கைது செய்து தர வேணும் மிஸ், எம்ஓ பிரான்ச்சிட்ட சொல்லுங்க. நான் சொல்லுறேன் பல தடவை, ஏன் கைது செய்யல? கைது செய்வார்களா அல்லது இது இதுக்கு சிவில் வழக்கு? இன்னொரு முறைப்பாட்டுக்கு ஒரு குற்ற செயலுக்கு நான் முறைப்பாடு போடுறேன், என்ன கூட்டி கொண்டு வந்து இருத்தி ஒரு ஆறு மணித்தியாலம் வச்சிருந்துட்டு போய் சிவில் வழக்கு போட சொல்றார். தனக்கு செக்ஷன் தெரியாதான்? செக்ஷன் தெரியாத போலீசாரையெல்லாம் இளவால போலீஸ்ல வச்சு ஏன் மக்கள் எங்களை கஷ்டப்படுத்துது? இளவால இலங்கை police திணைக்களம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற ஆதரவாளராக வெளிக்காட்டுற நீங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் போலீசாரின் செயற்பாட்டை எப்படி பார்க்குறீங்க?
கிளீன் ஸ்ரீலங்கா என்றதான் நான் இப்ப நான் சொல்லியிருக்கிறேன். நான் ஜனாதிபதியிட மகளாக இருந்தா கூடி ஜனாதிபதி சொல்லுவார், அவர் போட்ட கடிதத்துக்கு அவரிட டேர்ன் எப்ப வருதோ அப்பதான் பதில் கொடுங்கன்னு சொல்லுவார். அது முறை கிளீன் ஸ்ரீலங்கான்றது இன்றைக்கு கிளீன் பண்ணப்பட வேணும். நேற்று கிளீன் பண்ணப்பட்டிருக்குது, ஒரு ஆளை கைது செய்திருக்கிறாங்க. நான் இப்பதான் அதை பத்திரிகையில பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு இது கிளீன் பண்ணப்பட வேணும். டிஐஜி எப்படி சொல்லுவார்? ஒரு மோசடியான ஆவணம் தயாரிச்சு அனுமதி கொடுத்தவரை நீ ஒரு நடவடிக்கையும் எடுக்காத, அவ சீல் விளக்கு போட சொல்லுண்டு. என்னுடைய எல்லா வேலிகள் நான் வேணுமெண்டா காட்டுறேன், ஓப்பனா இருக்குது எல்லாம் தரிச்சு. இப்படியான ஒரு ஆளை கைது செய்ய வேண்டாம்னு எப்படி சொல்லுவார்? கிளீன் ஸ்ரீலங்கான்னு அவ சொல்றா. கிளீன் ஸ்ரீலங்கா வந்து அவர் துப்புரவாக்க முடியாது, இவதான் துப்புரவாக்கணும். இது இது இதை செய்ய வேண்டாம்னு டிஐஜி சொல்லியிருப்பாருண்டா நேற்று கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சவரை இன்றைக்கு விடுதலை செய்யணும். இவை இவைக்கு நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொன்னா அவைக்கு நடவடிக்கை எடுக்க முடியாது. டிஐஜி அதுக்கு ஆர்டர் கொடுக்கணும். தன்னை தனக்கு கீழே உள்ள பிரிவான குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டது தவறுண்டு அவர் நீதிமன்றத்துல சொல்லி அவைக்கு விடுதலையை பெற்றுக் கொடுக்கணும். இல்லையென்றா கிளீன் ஸ்ரீலங்காவை கைது செய்யணும். கிளீன் ஸ்ரீலங்கான்றது வந்து ஜனாதிபதி வந்து இங்க சுத்தப்படுத்துறதில்ல, அதிகாரிகளை சுத்த. ஏற்கனவே அமைச்சர் விஜிதகேர், கௌரவ அமைச்சர் விஜிதகேரர் சொல்லியிருக்கிறார், நாங்க சொல்லி நீங்க செய்யாதீர்கள், உங்களோட கடமைகளை நீங்க செய்யுங்க. இங்க நாங்க கேட்கறது உங்களோட கடமையை செய்யுங்க. என்ன அதிகாரத்துல எந்த ஆவணங்களின் அடிப்படையில இந்த மதில் குடு கட்ட கொடுக்கப்பட்டு எங்க எங்கட வேலிகள் எல்லா வேலிகள் எல்லாம் தரிக்கப்பட்டது. எங்கட மதில உடைக்கிறாங்க வந்து வேலைக்காரர். வேற ஒரு கேள்வி இல்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் எனப்படும் வரவு செலவு திட்டம் இன்று பிரதமர் ஹரணி அமரசூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் எனப்படும் வரவு செலவு திட்டம் பிரதமர் ஹரணி அமரசூரியவால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் மதிப்பீடு தொடர்பான உரை எதிர்வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி நடைபெறவுள்ளது. அதன் பின்னர் நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் எனப்படும் வரவு செலவு திட்ட இரண்டாம் மதிப்பீடு தொடர்பான உரை மீதான விவாதம் அடுத்த மாதம் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தொடர்ச்சியாக ஏழு நாட்களுக்கு நடத்தப்படவுள்ளது. இதனையடுத்து அன்றைய தினம் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பு சபையில் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஏழு முதல் மார்ச் இருபத்தி ஒன்று தேதி வரையான காலப்பகுதிக்குள் வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு எனப்படும் குழுநிலை விவாதம் நடத்தப்பட உள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு மார்ச் இருபத்தி ஓராம் தேதி பிற்பகல் சபையில் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்துவதற்காக புதிதாக வேட்புமனுக்களை கோருவதற்காக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலமும் பாராளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டது.